மும்பையில பாந்திரா நகரத்துல ஒரு வேக ரயில் போயிட்டே இருக்குது. அதுல மக்கள் கூட்டமா நிக்கிறாங்க. அந்த ரயில் பெட்டி முழுக்க எங்க பார்த்தாலும் மனித தலைகள் மட்டும்தான் தெரியுதான். அந்த அளவுக்கு மக்கள் நெருக்கடியா நின்று ரயில்ல பயணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த ஜன திரளுக்கு மத்தியில ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து சிரிக்கிறாரு. அவங்க ரெண்டு பேரும் நண்பர்கள் கிடையாது, உறவினர்கள் கிடையாது, ஒருத்தர் ஒருத்தர் தெரியவே தெரியாது, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் தான். ஆனா புன்னகையை பரிமாறிக்கிறாங்க. அவருடைய பேர் என்னங்கிறது கூட இவருக்கு தெரியாது. சந்தித்த அடுத்த கணமே பார்த்த முகங்களை மறந்து கடந்து போயிட்டே இருக்கக்கூடிய இந்த சிட்டி வாழ்க்கையில இவங்க ரெண்டு பேரும் 4 தடவை புன்னகையை பரிமாறி இருக்கிறாங்க. 4 அமைதியான அந்த தருணங்கள் அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில நடந்திருக்குது. எதிர்பாராம ஒரு நாள் அதுல ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவர் இறந்து போன உடனே மக்கள் வழக்கம் போல அவங்க வேலையை செஞ்சுட்டே இருக்கிறாங்க. உலகம் தன்னுடைய இயக்கத்தை நிறுத்தவே இல்லை. ஆனா இந்த புன்னகைத்த நபரால அந்த மரணத்தை அவ்வளவு எளிதா கடந்து வரவே முடியல. இவங்க ரெண்டு பேரையும் இணைத்தது எது? இந்த புன்னகைத்த நபரின் மரணம் இவர் மனசுல ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்? அந்த மரணத்தை தொடர்ந்து அவர் என்னெல்லாம் செய்யறாரு, அது எல்லாத்தையும் தான் இந்த கதையில நாம பார்க்க போறோம். எழுத்தாளர் சுஜாதா அவர்கள் எழுதிய ரயில் புன்னகை.